எல்லாம் தெரிஞ்சு பிரபஞ்சமே, பிரபஞ்சம்ங்கிறது உலகம்ங்கிறது நம்ம இருக்கிற இந்த பூமி வந்து ஒரு உலகம் தான். இது வந்து ஒரு உலகம். இதை சுத்தி வந்து சூரியனை சுத்தி ஒன்பது கிரகங்கள். இதல்ல பிரபஞ்சம்ங்கிறது ஒரு கணக்கு. அது பிரபஞ்சம், அது யாருமே பிரபஞ்சத்தை வந்து அளக்க முடியாது. இது மாதிரி இந்த மாதிரி சூரிய குடும்பங்கள் நிறைய இருக்கு. அது உள்ளே நம்ம பார்க்கவே முடியாது. அதெல்லாம் படிச்சோம்னா தலை சுத்திரும் நமக்கு. அதெல்லாம் படிக்க படிக்க தலை சுத்த ஆரம்பிச்சிடும். இப்படியா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. எந்த நிமிஷம் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். பூமி அப்படியே அந்தரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம பூமி அந்த இந்த பூமி அந்தரத்துல தொங்கி சுத்திக்கிட்டு இருக்கு. எப்ப வேணாலும் ஏதாவது நடக்கலாம். எப்ப வேணாலும் வருவாருங்க. வேர்த்துச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இப்ப குளிர் அடிக்குது, இப்ப காத்தடிக்க ஆரம்பிச்சிச்சு, எப்ப என்ன வேணாலும் நடக்கலாம். அப்ப வாயை திறந்து பார்த்தா உள்ள பிரபஞ்சமே தெரியுது. பிரபஞ்சம் யசோதை பயந்துட்டானா, பிரபஞ்சமே தெரியுது. அதுக்குள்ள பார்த்தா பிரபஞ்சம் தெரியுது, துவாரகை தெரியுது, துவாரகையில கிருஷ்ணன் வீடு தெரியுது, கிருஷ்ணன் வாயை திறந்து நிக்கிறது தெரியுது, யசோதை குச்சியை வெட்டி நிக்கிறது தெரியுது. கையெடுத்து கும்பிட்டானா, உன்னை நான் ஈன்றதற்கு நான் பெருமைப்படுகிறேன். சில குழந்தையை நாம் பெற்றெடுத்ததுக்கு நாம் பெருமைப்படணும். அதான் உண்மை. நம்ம பிள்ளைங்களை, நம்ம பிள்ளைங்க சில பிள்ளைங்களை நம்ம பெற்றெடுத்ததுக்கு நம்ம பெருமைப்படணும். சில பெற்றவர்களை பிறப்பதற்கு காரணம் அந்த பெற்றவர்கள் நம்ம பெருமைப்படணும். அந்த மாதிரி பெருமையான பெற்றவர்கள் இருக்காங்க, பெருமையான பிள்ளைங்களுக்கு. அப்பதான் யசோதை கையெடுத்து கும்பிடலாம். கண்ணா, உன்னை நான் அம்பட்டும் தெரியுது உங்க உன் பூ போன்ற புன்னகையில் இந்த உலகத்தை கண்டேனடா நான். இவர் படிச்ச பாட்டு தான். நாரதர் என்ன படிக்கிறாரோ அதுல இருந்து தான் எடுத்து பேசுகிறேன். சமாதானம் பேச மாட்டேன். பூ போன்ற உன் புன்னகையில் உலகத்தை கண்டேனடா கிருஷ்ணா, உன்னை நான் சுமப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்திலே, இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே நான் பிறந்ததற்கு பிறவி பயனை அடைந்து விட்டேனடா. போதும் எனக்கு, இது போதும், இது போதும் எனக்கு. அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா, எல்லாரையும் மன்னித்த கிருஷ்ண பரமாத்மா, அனைவரும் நூறு சிவ சிசுபா நூறு தவறுகள் செய்த கிருஷ்ண பரமாத்மா, எல்லாத்துக்கும் பொறுமையா இருந்த கிருஷ்ண பரமாத்மா ஏன் அஸ்வத்தாமனை தண்டித்தார்? அஸ்வத்தாமனை எல்லாம் படிச்சிருப்பீங்களா? மகாபாரதம் கேட்டிருப்பீங்களா? கேட்டிருக்கவே மாட்டீங்க. இப்பதான் வள்ளிமரத்துல புராணம் பேசுற நேரமே இல்லாம போச்சு. அதனால மகாபாரதத்துல அஸ்வத்தாமன் ஒருத்தர் இருப்பார். சிவனின் அம்சம். சிவனோட துரோணர் கேட்கிற, துரோணர் யார்? வாத்தியார். பெரிய எல்லாருக்கும் கௌரவர்கள், துரோணர் கௌரவர்கள் யார்? எல்லாருக்கும் வாத்தியார், பாண்டவர்கள் எல்லாருக்கும். அவருக்கு பிள்ளை இல்ல. சிவனை பார்த்து கேட்கிறார், ஒரு பிள்ளை கூட, உன் அம்சமாக, உன் அம்சமாக எனக்கு பிள்ளை வேண்டும். சிவன் சிரிச்சாராம், நானே பிறக்கனே, என்னுடைய என்னோட அருளால் பிறக்கனே. மூன்று கண்ணோடு பிறந்தவர் தான் நெற்றியிலே எது வைத்து என்ன வச்சு சியாமந்த மணி வைத்து பிறந்தவன் தான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் பிற பிறப்பு பிறக்கிறார், பிறந்து எடுத்து வளர்க்கிறார் பிள்ளைய. அப்படிப்பட்ட அஸ்வத்தாமன் எல்லாம் அப்படியே சிவனே தான் அஸ்வத்தாமன். மகாபாரதம் மிகச்சிறந்த ஒரு அறிவாளி, மிகச்சிறந்த வில்லாளி, மிகச்சிறந்த வீரர் அஸ்வத்தாமன். ஆயுத அவர் செய்த தவறு என்ன? ஏன் அவருக்காக தண்டிக்க வேண்டும்? கிருஷ்ண சிவனின் அருள் தான் மகா அஸ்வத்தாமன், மகாவிஷ்ணு தான் கிருஷ்ண பரமாத்மா. அப்ப அவரையே அவர் தண்டிச்சார். இன்றும் உலகம் உலகம் உள்ளவரை சாவு என்பது இல்லாமல், மரணம் என்பது இல்லாமல், புண்ணோடு வேதனையோடும் அப்படியே சுற்றுவர் தான் அஸ்வத்தாமன். இது ஒரு வந்து ஒரு ஒரு கணக்கு. அதனால அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்திலே இந்த பூமியிலே என்னை சந்திக்க வந்திருக்கிறீங்க. வள்ளியை வந்து நாரதர், அதாவது நான் என்ன சொன்னேன்னா, நடப்படாதீங்க சாமி, நில்லுங்க சாமி, நான் புராணம் பேசுறேன், அதை நின்று கொஞ்சம் அமைதியா கேளுங்கன்னு சொன்னேன். சொன்ன பின்னாடி நீ ஏன்னா ஒரு ஆள் மாதிரி எனக்கு நான் சொல்றேன் கேட்கணும்னு திருப்பி அப்படியே இந்த காலையில் வாக்கி அந்த மாதிரி நடந்துருந்தா அது வந்து என்ன, அது வந்து ஒரு மரியாதை இல்லை. இப்ப இவர் பாடும்போது நான் அப்படியே அப்படியே அப்படி அப்படின்னு இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் நிறைய பேர் செய்வாங்க. அது வந்து அந்த பக்கத்துல இருக்க வந்து அந்த பக்கத்துல இருக்க கலைஞருக்கு மரியாதை. அவங்க பேசும்போது நம்ம நிக்கணும் அமைதியா, அவங்க பாடும்போது நிக்கணும். அப்பதான் அவங்க வந்து நமக்கு பெருமை. அதை விட்டு நான் சொன்ன பின்னாடியா நான் சாமி நான் மகாபாரதம் பேசுறேன், அஸ்வத்தாமனை பத்தி பேசுறேன், நீங்க வந்து கிருஷ்ணரோட அந்த அதோட பிறப்பை பத்தி பேசுறேன், நீங்க அமைதியா கேளுங்க சாமி, அது அசால்ட்டா நடக்காதீங்க. பின்னாடியும் நான் வந்து இப்படிதான் நடப்பேன் அப்படின்னா அது மகாபாரதத்தை அவமதிக்கிறதா இல்ல வள்ளியை அவமதிக்கிறதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து அந்த நாரதருக்கே உரிய குணம். நம்ம மண்டையில கொம்பு முளைச்ச மாதிரி உலகத்துல அவங்கதான் அவங்க தான் நம்ம பேர் நாடகத்துல பெரியார் மாதிரியும் கொம்பு முளைச்ச மாதிரி அந்த மூஞ்சி அப்படி வச்சுக்கிறது, இப்படி வச்சுக்கிறது மூஞ்சிய, சரிங்களா? உண்மைதான். என்ன வள்ளிக்கு வள்ளி யாரு நாரதர் யாரு? வள்ளி யாரு இல்லை நீங்க முடிச்சுக்குவோம், அவ்வளவு முடிஞ்சு டைம் நேரம் முடிச்சு. வள்ளி யாரு நாரதர் யாரு? ஏன் வள்ளியை நாரதர் சந்திக்கணும்? முதல்ல வள்ளியை சந்திச்சாரு நாரதரு? கதையின் பிரகாரம் புராணம் பிரகாரம் இல்ல, சந்திப்பே கிடையாது. அப்புறம் ஏன் அந்த கோபம் வள்ளி மேல? ஏன் இந்த சண்டைகள்? ஏன் சச்சரவுகள்? சங்கரதாசாமி சந்திக்க வைத்தார். கந்த புராணத்துல சந்திப்பு கிடையாது. நாரதர் வள்ளியும் சந்திப்பே, நாரதர் வள்ளியை வந்து பார்க்க கூட கிடையாது. ஏன்னா அந்த அம்மா பஞ்சபூதத்தை கையிலே அடக்கி வைத்திருப்பவள். வள்ளி சாதாரணப்பட்டவர் கிடையாது, வள்ளி பெருந்தை. சங்கரதாசாமி சந்திக்க வச்சிருக்க ஒரு நாடகத்தை எழுதினார் சங்கரதாசாமி, அவர் சந்திக்க வச்சுக்காரு. அதனால நீங்க வந்திருக்கீங்க. என்ன அற்புதமான இந்த கிரகத்தை நான் பெருமை அடைகிறேன். நாரதரை சந்தித்தால், வள்ளியாகிய நாரதரை சந்தித்தால் நான் பெருமை அடைகிறேன். நாடு எதுன்னு கேட்டீங்க, இதோ பதில். ஞான நிலைதான். ஆமா, தொற்றணும்ல தொற்றணும்ல. ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடு எங்கள் கோமி.
நல்ல பேச்சு, தெளிவான கருத்து, பாராட்டக்கூடிய விஷயம். மேற்கு புகழ் பயங்கர நிறுவனக்கா ஆர்க்கு மதுரை அணிகளுக்கா பார்ப்பதற்கு புனகடித்தங்கள் எழுவதற்கான ஒரு தொண்டை நாடு நாட்டு என்னும் பெருமைக்குரிய ஆற்றப்படுது உண்மைகளே. வெள்ளையில் விடுபட்டு விரையும் கலை போல சொல்லி சுவை கூட்டி சுருக்காக சுந்தர தமிழிலே பதினெடுத்த செந்தமிழ் பெண்ணே, அழகு, அறிவு, அமைதி இம்மூன்று ஒருங்கி அமைப்பட்ட அரணங்கே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்களிலே பனிரெண்டு ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் என்று சொல்வார்கள் அதிசயமாக குறிஞ்சி மலர். அப்பேற்பட்ட குறிஞ்சி மலர் பூத்துக் குலுங்கும் குமரக்கடவுள் குடிகொண்ட தொண்டை நாடு நல்லது. ஏன்னா ஒரு கருத்துக்களை சொன்னீங்க, நாரதர் நடபழகிறாரு, நாரதர் சந்திச்சதாவே இல்லை, வரலாறு இல்லை. இதை நான் கேட்க வரல.
நான் என்ன கேட்டேன் வந்தோடனே உங்களுடைய நாட்டை பத்தி கேட்டேன். கெட்டிக்காரப்புல எட்டு பிடிச்சு இல்ல இப்ப பாண்ட மாதிரி முதல் சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதி வச்சிருக்காரு, நீங்க வந்து நீங்க நாரதரை சந்திக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாரு. சங்கரதாஸ் சுவாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு வேற சொன்னீங்க. அப்படி மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன நீங்க இவ்வளவு பேச வேண்டிய அவசியமே இல்லையே. நான் பாடினதுக்கு பிறகு அந்த பாட்டுக்கு மறுப்பு பாட்டு பாடி இப்ப பாடின அந்த பாட்டை முதலே பாடிட்டு அதுக்கப்புறம் பேசியிருந்தீங்கன்னா நான் நின்று கேட்டிருப்பேன். எனக்கு காது கேட்கும், நீங்க என்ன சொன்னீங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு கேட்கும். நான் நடந்ததுனால உங்களுக்கு என்ன இது வருத்தம், என்ன காரணம் கேட்கிறேன். நான் நடந்துட்டு இருந்தேன், உங்களால நிக்க முடியுது, நான் நடந்துகிட்டே இருக்கேன். நான் நடக்கிறதுனால உங்களால நடக்க முடியல, முடியாம தான் இருந்தேன், நின்றுகிட்டே இருக்கணும். சரி, அஸ்வத்தாமனை பத்தி அருமையா சொன்னீங்க. ஏன்னா இன்றும் நீங்க சொன்னது மாதிரி சிரஞ்சீவியாக இருக்கக்கூடியவன் அஸ்வத்தாமனன். அந்த அஸ்வத்தாமனாகப்பட்டவன் ஒரு மிகப்பெரிய ஒரு சிரஞ்சீவி பட்டம் வாங்கியிருக்கான். இருந்தாலும் ஒரு பாவத்தை செய்தான். அப்ப என்ன பாவம் செஞ்சான்? எதற்காக அவர் இப்படி அலைய வேண்டும்? காரணங்கள் வேண்டும் அல்லவா? சொன்னீங்க, பூ போலே உங்கள் புன்னகையில். அன்னைக்கு கண்ணனாகப்பட்டவன் யசோதை மன்னத்தினோட யசோதை வந்து கண்ணா வாயத்திரடா அப்படின்னு அந்த பிரபஞ்சமே உலகமே தெரிவிச்சு அப்படின்னீங்க. நல்ல விஷயம். அது மாதிரி உங்களை நான் அந்த வாழ்த்து பாடியிருக்கேன் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க நாரதரை பார்த்திருக்கேன் அப்படின்னா அது வள்ளிக்கு ஒரு தகுதி. அப்ப பின்னால நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படி எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த வள்ளி யாரு நீங்க வரவேற்கும் போது என்ன சொன்னீங்க? தொண்ணூத்தி ஒன்பது வகை மலர்கள் இல்லை என்றாலும் இந்த மலர்களுடைய பெயரை சொல்லி உங்களை நான் வரவேற்கிறேன் அப்படி சொன்ன காரணத்தினால, அப்படிப்பட்ட அந்த மலர்களுக்கு நீங்க சிறப்பு கொடுத்த காரணத்தினாலதான் அந்த மலர்களை வைத்து அந்த பூ போன்ற அந்த உங்களுடைய வரவேற்பை வைத்து நான் பெருமை சொன்னேன். பூ போன்ற உங்களுடைய புன்னகையில பொன் உலகத்தை காண்கிறேன், நான் காண்கின்ற சந்தோஷப்படுகிறேன். நீங்க என்ன வந்து நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, அதனாலதான் நான் சொன்னேன். அன்னைக்கு கண்ணன் தான் அப்படி பண்ணாரு, என்ன அப்படி சொல்றீங்களே அப்படிங்கிற விஷயத்தை கேட்கிற மாதிரி தெரியும். அஸ்வத்தாமனாகப்பட்டவன் அன்னைக்கு தன்னுடைய தந்தை ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரியவன். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி துரோணர்னா சாதாரண ஆள் கிடையாது, எல்லாத்துக்கும் குரு தான். ஆனா அந்த குருவாகப்பட்டவன் அர்ஜுனன் மேல மட்டும் ஒரு தனி கவனம் வைத்திருந்தார், சிறப்புக்குரியவன். ஆனா இந்த அஸ்வத்தாமன் என்ன பண்ணா, பஞ்ச பாண்டவர்கள் பிள்ளைகள் இளம் பஞ்ச பாண்டவர்களை அநியாயமா கொண்ட. அது மட்டுமல்லவா, இந்த கண்ணனுடைய அதாவது அர்ஜுனுடைய மனைவியாகப்பட்ட அந்த அபி அதாவது அபிமன்யுவாகப்பட்டவன் பிள்ளை, அவனுடைய பிள்ளை ஆகப்பட்டவன் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது இந்த அஸ்வத்தாமன் என்ன பண்ணா, அம்ப விட்டான். அம்ப விட்ட உடனே அந்த அம்பாகப்பட்டது அந்த அபிமன்யுடைய பிள்ளைக்கு போய் கர்ப்பத்தை கலைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்படுத்தியது. அந்த தருணத்துல இந்த கிருஷ்ணனாகப்பட்டவன் அவனுடைய பரிசம் பற்று அவனுக்கு மீண்டும் உயிர் கிடைத்தது. அதனாலதான் அவனுக்கு பரீட்சித்த மகாராஜன் அப்படி ஒரு சிறப்பு ஏற்பட்டது. ஆனா இவ்வளவு பாவங்களையும் செய்த அந்த அஸ்வ அஸ்வத்தாமனுக்கு சிரஞ்சீவி பட்டம் கிடைத்திருக்கிறது என்றால் அது கண்ணனுடைய ஒரு நல்ல எண்ணம். இப்படி எத்தனையோ விஷயங்களை பேசலாம். நீங்க ஒரு விஷயத்தை சொல்லிட்டீங்க, முருகனை வர விடணும் அப்படின்னா அவரு இப்ப கிழமை விஷயம் வர போடணும் அப்படின்ட்டாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க என்ன காரணத்துக்காக வந்திருக்கின்றீங்க, நான் என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் முடிஞ்சிருச்சு. அதனால நீங்க அடையக்கூடிய பருவம்.
அஸ்வத்தாமன் வந்து நான் கேட்டேன்னா அவர் பாவங்கள் செய்தாருன்னு பேசுனீங்க. அவர் என்ன பாவம் செஞ்சாரு? சிரஞ்சீவி பட்டம் கொடுத்தது வந்து சிவபெருமான். நான் என்ன கேட்டேன்னா, ஏன் அவருக்கு அந்த தண்டனை? இளம் பஞ்ச பாண்டவர்களை கொண்டாங்கன்னா அப்ப இளம் இளமானவங்க யாருமே போர்ல சாவலையா? ஐயா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். துரோணர் வந்து வாத்தியார், குருநாதர், யாருக்கும் பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும். போர்க்களத்துல நிக்கிறார். யார் பக்கம் இருக்காரு? கௌரவர்கள் பக்கம் போட்டிட்டு போரிட்டு இருக்காரு. அப்ப பஞ்சபாண்டவர் என்ன பண்ணணும், ஐயா நீங்க வாத்தியாரு, நீங்க கௌரவ பக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வந்திருக்கணும். அதுவும் செய்யல. போரிடும் போது என்ன பண்றாரு கிருஷ்ணன் சொல்றாரு, துரோணாச்சாரி இருக்கிற வரைக்கும் நம்ம ஜெயிக்கவே முடியாது, போர் முடியாது. ஒரே ஒரு பொய் சொல்லுங்க. அதான் நீங்க சொன்னீங்க அவன் பாவங்கள் செய்தாரு அப்படின்னீங்க. அப்ப வந்து பொய் சொல்றது பாவம் இல்லையா? பொய் சொல்ல சொல்றாரு. யாரு தெரியுமா? தர்மரை சொல்ல சொல்றாரு. நான் சொல்றதை கேளு. துரோணாச்சாரியார் வந்து போர்க்களத்துல போர் புரிகிற வரைக்கும் வந்து நம்ம ஜெயிக்க முடியாது. ஒரே ஒரு பொய் சொல்லு, அஸ்வத்தாமன் இறந்தான்னு சொல்லு. அப்பதான் பார்த்தான் தர்மரு. நான் எப்படி சொல்லுவேன்? அஸ்வத்தாமன் தான் சிரஞ்சீவி ஆச்சு, இறப்பே கிடையாது. எப்படி நீ சொல்லு? இல்ல அஸ்வத்தாமன் இறந்தான்னு சொல்ல முடியாது. அப்ப நான் சொல்ல கேளு, அஸ்வத்தாமன் ஒரு யானை இருக்கா, அதை கொன்று கொண்டுட்டாங்க. அஸ்வத்தம்ம கதை குஞ்சக இப்ப சொல்டா அப்படின்னா, அஸ்வத்தம்ம கதைனா கொண்டுட்டாங்க, குஞ்சகனா யானை. அந்த குஞ்சகன் சொல்லும் போது சங்கெடுத்து ஊதிட்டார் கிருஷ்ண பரமாத்மா. அப்ப அஸ்வத்தம்ம கதை அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. துரோணாச்சாரியர் என்ன பண்றாருன்னா, ஒரு கண நேரம் புள்ள வந்து அஸ்வத்தாமன் உயிர் புள்ள மேல சித்தமே அவர்தான் இறந்துட்டோம். ஏன்னா எல்லாம் தெரிந்த துரோணாச்சாரிக்கு அவன் சிரஞ்சீவி சாக மாட்டான்னு எண்ணம் தோணல. ஏன்னா சொன்னது தர்மர் இல்லையா? அப்படியே அஸ்திரத்தை வச்சு கீழே உட்காந்துறான். அஸ்திரத்தை கீழே போட்டான். ஒரு கணம் நடுங்கிறாரு. அஸ்வத்தாமனா என் மகனா அப்படின்னு ஒரு கணம் அப்படி நடுங்கி கீழே அஸ்திரத்தை கீழே போட்ட பின்னாடி அஸ்திரம் கீழே வைத்தவர்களை கொல்லக்கூடாது போர்ல, இது போரின் தர்மம், அதான் உண்மை. அஸ்திரத்தை கீழே வச்சவங்க மேல போர் கொல்லக்கூடாது. ஆனா அஸ்திரத்தை கீழே வச்ச துரோணாச்சாரியார பாண்டவர்கள் கொன்னாங்களே, அப்ப கண்ணு முன்னாடி தான் அப்பன் கொல்றதை பார்த்த அஸ்வத்தாமன் என்ன பண்ணுவாங்க? இப்ப கண்ணு முன்னாடி நம்ம அப்பனை ஒருத்தன் வெட்டி கொன்னா அவன் நம்ம சும்மா விடுவோமா சொல்லுங்க? நம்ம கண்ணு முன்னாடி நம்ம அப்பாவை வெட்டி கொள்ற ஒருத்தர் நம்ம கொன்னா நம்ம சும்மா விடுவோமா? அதனாலதான் என் கண்மாடி எங்க அப்பாவை கொண்டுட்டீங்களேடா, நான் எப்படி எங்க அப்பனை வந்து துடிக்கிறனோ அது மாதிரி நீங்க துடிக்கணும்னா பஞ்சம் இளம் பஞ்சம் கொன்னது. இளம் பஞ்சமோட பாவம்னா அப்ப கரணி பிள்ளைய கொண்டாங்க அது பாவம் இல்லையா? துரியோதன பிள்ளைய கொண்டாங்க அது பாவம் இல்லையா? எல்லாமே சின்ன பிள்ளைங்க பிடிச்சு கொண்டாங்க, வாத்தியாரை கொன்றாங்க, அம்பு பறையும் கொன்றாங்க, அப்ப அதெல்லாம் பாவம் இல்லையா? ஆனாலும் ஏன் ஏன் அது இருக்கட்டும் சாமி. சரி, அடுத்த மேல பேசிக்கலாம், நேரமாச்சு. நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய பருவம் வந்து மங்கை பருவம். காவலுக்கு வந்திருக்கீங்க. ஏழு வகை பருவத்துல மங்கை பருவம். ஆமா, ஏழு வகை பருவம் பெண்களுக்கு.
அழகுள்ள பருவமுமா இருந்தாலும் ஆபத்து இருந்ததுமா.
உம்
பட்டம் தவறுனா
பட்டம் தவறினால் நஷ்டம் என்று கூறுவார்கள்.
ஆடிப்பட்டம் பருவம் என்பது சித்திரமாகும்.
தேடி விதைக்கணும், அதை பாதுகாக்கணும்.
அது வருவது ஒருவரை சாத்திரப்படி அந்த வருவதை விட்டால் உபத்திரம் அப்படிங்கிற காரணத்துக்காக, அந்த உபத்திரத்துக்கு போயிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
எனக்கா மாப்பிள்ளையா?
ஆமா, மாப்பிள்ளை பேரை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பார்த்த மாப்பிள்ளை தான் யாரம்மா, இது நானிலமே போட்டு தெய்வம் தானம்மா.
நான் பார்த்த மாப்பிள்ளதான் யாரம்மா, இந்த மாநிலமே போட்டு முருகன் தானம்மா.
கல்யாணம் செய்ய போற பாரமா, உலக நம்ம பேரு கந்த சாமி தானம்மா. பழனியிலே பாலமுருகனம்மா, திருச்செந்தூரிலே சுப்பிரமணியனம்மா. சாமி நம்ம சாமி, அவன் பேரு கந்தசாமி.
சாமி நம்ம சாமி, அவ பேரு கந்தசாமி.
வம்பு வழக்கு பேசும் வள்ளியே, உனக்கு புருஷன் அவனே ஆகுமே.
ஓ கட்டிங்கம்மா முருகனை நல்லா இருக்கும் வாழ்க.
சும்மா வாயால் சொன்னால் போதுமா, அட உன்னுள் முருகன் இருக்கா தெரியுமா? தந்தை உபதேசம் செய்தவனம்மா, தமிழின் கவர்ந்தா தலைவனம்மா.
தங்கைக்கு உபதேசம் செய்தவனம்மா, உனக்கு ஏத்த புருஷனம்மா.
பாத யாத்திரை பக்தர்களுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோரா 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 அரோரா.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல்.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோரா அரோரா.
அரோகரா. பகலும் இந்த அவற்றை இடைவிடுத்து
அல்ல பகலும் இந்த ஆவசையினை விடுத்து
அவருக்கு எந்த தொடர்பு இரு பஞ்சமை கொடுத்து சொல்லும் என் வார்த்தை
கூட்டி கொடு பாதிங்கள் தோத்திரத்தின் முறையோ
கூட்டி கொண்டு போடுங்க கோதிரத்தினுடையோ
ஓட்டமாய் ஓடி வந்து உமக்கே நக்காரையோ கைப்பற்ற எல்லாது போ.
குட்டி கொடுப்பதற்கு தோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோதிரத்திலும் இல்லை.
பிரிட்டிஷ் மாட்டி உன்னை தட்டி மாட மோடி பெண் சொல்லும் என் வார்த்தை கேளப்பா.
புரட்டு கம்பால் எரியும் முரட்டு ஜாதியினர், புரட்டு கம்பால் எரியும் முரட்டு ஜாதியினர், திணைப்புணம் இல்லாமலே எங்கேனும் போய் ஓடும் கைப்பற்ற எல்லாது போ.
அறிவில்லா மனச்சிறுமி,
அறிவில்லா மனச்சிறுமி
அறிவில்லா மனச்சிறுமி, அடிக்கடி உரைப்பதை தடுத்தவ மதிக்கிறாய், அடிக்கடி உரைப்பதை தடுத்தவ அறிவில்லா மனச்சிறுமி.
அடுத்தவர் பாவிக்கிறார்.
திரு நாரத முனியே,
திருட்டு எட்ட முரட்டு பெண்ணே,
திருட்டு நாரத முனியே
திருட்டு நாரத முனியே, திணைப்புண குழந்தையது அடிக்கடி விரட்டி கொஞ்சம் வேணும் கந்தனை கொஞ்சம் வேணும்.
நெறியுடனே நான் சொல்லும் நீதிதனை எண்ணாமல், நெறியுடனே நான் சொல்லும் நீதிதனை எண்ணாமல், எரிவில் புனுழைந்தா போல் இசைத்தை காது கொள்ளாமல், இது தகுமா, இது தகுமா,
நியாய முறையாகுமா?
இது தகுமா நியாய வழியாகுமா, இது தகுமா நியாய வழியாகுமா? கேட்க ஏன் உனக்கு ஞானமில்லை. அறிவிலா மனச்சிறுமி, திருட்டு உள்ளிட்ட முரட்டு பெண்ணே, உன்னை இருட்டு வேலைக்கு வந்த கந்தனுக்கு கடவுள் காச்சாவிட்டால் நான் ஆறுதவல்ல, கூடிய முடிச்சும் நம்ம முடிச்சும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். நான் சென்று வருகிறேன். நாராயண நாராயண நான்.
ஆமாப்பா, ஊரில் கட்டிக்கலன்னா ஒரு முனியப்பன் பேரை மாத்திக்குவாரு. அப்படியே பேக்க தூக்கிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, வள்ளியை கூட்டு வந்து காலைல மாலையை மாத்திட்டு காசு வாங்கிட்டு போகன்றுவாங்க. நான் சம்பாதிச்சாலும் காசு சம்பளம். ஒரே விஷயம் சொல்லிட்டு போயிடுவாப்பா. ஆமா, இந்த தூக்குற இப்ப உட்கார வைங்க, முருகன் வர பரவாயில்ல எந்திரிங்க. அங்கங்க தூக்குற இப்ப ஒரே விஷயம் சொல்லிட்டு போறேன். வள்ளி வந்து குறி சொல்றவங்க தான். வள்ளி குறி சொல்றவங்க. நம்ம வள்ளி பெருத்தை, அந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். நடந்தது, நடக்க போறது, நடப்பது எல்லாமே தெரியும். ஒரே ஒரு அஸ்ட்ராலஜி படிச்சு ரெண்டு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஜாதகம் இருக்கு, உங்க எல்லாருக்குமே ஜாதகம் இருக்கு. ஜாதகத்துல தோஷம் இருந்துச்சுன்னா, யாருக்காவது உங்க வீட்டுல பிள்ளைக்கோ பிள்ளைக்கோ அம்மாவுக்கோ பெரியப்பாக்கோ சித்தப்பாக்கோ யாருக்காவது தோஷம் இருந்துச்சுன்னா எங்கேயும் பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. ஏன் யாரும் இப்ப எல்லாம் சரி பண்ண மாட்டாங்க. சமயபுரம் திருச்சி எல்லாருக்கும் தெரியும். திருச்சியில இருந்து சமயபுரம் எல்லாருக்கும் தெரியும். சமயபுரம் பக்கத்துல சிறுகனூர் பிரிவுல திருப்பட்டூர் அப்படிங்கிற ஊர் இருக்கு. அங்க போனீங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர் கோவில் இருக்கு. தலவிதியை மாற்றக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோவில். அங்க கொண்டு உங்க தோஷமுள்ள ஜாதகத்தை வச்சீங்கன்னா அந்த சந்த பிரம்மன் அங்கதான் கோவில் இருக்கு. அந்த சந்தனத்தை மேல தெளிச்சு விடுவாங்க அந்த ஜாதகத்து மேல. ஜாதக தோஷம் கொஞ்சம் குறையும். அங்க பதஞ்சலி சித்தர் சமாதி என்ன இருக்கு. அந்த பதஞ்சலி சித்தர் மேல கை வச்சீங்கன்னா அந்த வைப்ரேஷன் ஒண்ணு ஏறும். அது ஒண்ணு. அங்க ஒரு கிழங்கு விற்கும், ஆகாய கிழங்குன்னு. அதை வாங்கிட்டு வந்து வீட்டுல கட்டி விட்டீங்கன்னா வீட்டுல நல்ல சக்தினா கிழங்கு தன்னை போல முளைச்சு வரும். சும்மா கட்டி தொங்க விட்டாலே. வீட்டுல கெட்ட சக்தி தான் கிழங்கு அழுகி கீழே வந்து ரெண்டு துளை செடி நட்டு வச்சிருக்கேன். அது மாதிரி எந்த கோயிலுக்கு வேணும். அதே மாதிரி வீட்டுல அந்த யாராவது ஜாதகத்துல சர்ப்ப தோஷம், ராகு தோஷம் வந்து கல்யாணம் ஆகாம இருந்துச்சுன்னா எங்கேயும் போவேணாம். எங்கேயாவது கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா அந்த போய் நின்னுக்கங்க. மேல கருடன் மட்டும் அவருடைய நிழல் உங்க மேல பட்டாலே போதும். யாருக்கு சர்வதோஷம் அந்த தோஷம், இதெல்லாம் ரகசியம், யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த தோஷம் நீங்கும். இது ஒண்ணு. எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க. போகும்போது தர்மம் பண்ணுங்க. சாமி கும்பிட்டு வரும்போது தர்மம் பண்ணாதீங்க, செல்வம் அங்கேயே தங்கிரும். வீட்டுல வந்து திரி முதல் நாள் ஏத்துனா திரியை மறுநாள் எடுத்து போட்டுட்டு மறுநாள் புது திரியில ஏத்துங்க. முதல் நாள் ஏத்துன திரியில ஏத்தாங்க தெய்வ சக்தி வீட்டுக்குள்ள வராது. அது மாதிரி வீட்டுக்குள்ள ஏதோ நடமாடுற மாதிரியே இருக்கு, தூக்கமே வரல, யாரோ செய்வனச்சு வச்சுட்டான்னு ஒரு பயம் இருந்தா நீங்களே பரிகாரம் பண்ணிக்கங்க. ஒண்ணு ஒண்ணும் இல்ல, யானை நடந்தோட கால் திறந்து மண்ணு, எருது மாடு நடந்தோட கால் திறந்து மண்ணு, நண்டு வளையோட மண்ணு, பூமியில புற்று மண், நீருள்ள குளத்து மண், அஞ்சு மணி எடுத்து ஒன்னா பெஞ்சு ஒரு பெட்டி செஞ்சு அதுல ஒன்பது குழி அமைச்சு அந்த ஒன்பது குழியை நவதானி நவரத்தனத்தை போட்டு மூடி வீட்டு பெட்டியை மண்ணை மூடி பெட்டியில மண்ணாலே பெட்டியை மூடி வீடு ஈசானி கூட வடகிழக்குல பதிச்சு வச்சு நாற்பத்தி நாளைக்கு சாம்பிராணி போக போட்டு கந்தசஷ்டி பாடிருங்க. எந்த கெட்ட சக்தி வீட்டுக்குள்ள வராது. சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாய்ப்பு கொடுத்து கேட்ட அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி நான் ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஹலோ முருகா, எதிரிங்க தான் முருகன் வராரு, எதிரிங்க. என்ன செய்யற நீ?